கர்ப்ப காலங்களில் பெண்களுக்கு அடிக்கடி மனநிலையில மாற்றம் ஏற்படும். இந்த ஒன்பது மாசமும் மகிழ்ச்சி, சோகம், துக்கம், கோபம் அப்படின்னு மாறிக்கிட்டே தான் இருக்கும். இதற்கெல்லாம் ரீசன் என்ன அப்படின்னா கர்ப்பகால ஹார்மோனான புரோஜெஸ்ட்ரான், ஈஸ்ட்ரோஜன் அதிகமாக சுரக்கிறனால தான். அது மட்டும் இல்லாம கர்ப்ப காலங்களில் ஏற்படுற ரத்த சோகை, சுகர், ஹைப்போதைராய்டு இதெல்லாம் நமக்கு ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸை தான் ஏற்படுத்தும். அதனால கர்ப்ப காலங்களில் உணர்ச்சியும் சரி மனநிலையும் சரி நல்லா இருக்கணும். அப்போதான் குழந்தை ஆரோக்கியமா பிறக்கும். இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்ன அப்படின்னா ஹஸ்பண்ட் கிட்டேயும் ஃபேமிலி கிட்டேயும் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடணும். எப்போ வேணாலும் கோபம் வரும், அழுக வரும். அதனால எதெல்லாம் எரிச்சல் விட்டுதோ அதை ஹஸ்பண்ட் கிட்டே நம்ம தெளிவாக சொல்லிடணும். உணவு மீது ஒரு விதமான லவ் இருக்கணும். நமக்கு சில நேரங்களில் சில உணவு சாப்பிடணும் அப்படின்னு தோணும். அது கிடைக்காத பட்சத்தில் பயங்கரமாக கோபம் வரும். அதனால பிடிச்ச உணவை சாப்பிட்ருங்க, சத்தான உணவாக சாப்பிடுங்க. சோர்வாக இருக்க டைமில் மனநிலையை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டம். பகல் நேரங்களில் ஓய்வு எடுக்கிறது மூலமாக ஒரு விதமான ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதுவும் இந்த டைமிங்கில் நம்ம எவ்வளோ தூங்குறோமோ அதை விட பெஸ்ட் சொல்யூஷன் இருக்கவே முடியாது. எங்கே சந்தோஷம் கிடைக்குதோ அங்கே ஜாஸ்தி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, தப்பே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, பார்க், முக்கியமாக புக்ஸ் நிறைய படிங்க. அது ஒரு தனி ஃபீலாகவே இருக்கும். pregnancy டைமில் மூட் ஸ்விங் அப்படிங்கிறது சாதாரணமான ஒன்று தான். இந்த உலகத்தில் தாயை மட்டுமே நம்பி குழந்தை பூமியில் கால் வைக்க போகுது. அதனால் அந்த குழந்தையோட ஆரோக்கியத்துக்கு நம்ம எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் வேணால் போகலாம், தப்பே இல்லை.